அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம்.
இது ரொம்பவே ட்ரெடிஷ்னலான டிஃபனும் கூட.
வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு மிக்சிங் பவுலில் ரெண்டு டம்ளர் நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ஒரே சைஸ் டம்ளரை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச அரிசி மாவும் எடுத்துக்கலாம், வெளியே கடையில் வாங்கின அரிசி மாவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வீட்டிலே அரைச்ச அரிசி மாவு ரெண்டு டம்ளர் எடுத்து மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணியாச்சு. கூடவே தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம மோர் சேர்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் திக்கான தயிரை நல்லா சிலுப்பி மோராக ரெடி பண்ணியிருக்கோம். கூடவே வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் கிட்ட தண்ணியும் சேர்த்துட்டு மொத்தமாக ஒரு ரெண்டரை டம்ளர் எங்களுக்கு இந்த ரெண்டு டம்ளர் அரிசி மாவுக்கு சரியாக இருந்தது. நீங்கள் எடுத்துக்கிற அரிசி மாவை பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி மோரில் தண்ணியெல்லாம் விட்டு சிலுப்பி ரெடியாக வச்சுருக்கோம் ரெண்டரை டம்ளர். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எந்த விதமான கட்டி தட்டியும் இல்லாமல் மாவை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவை வந்து நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து மாவை கையில் எடுத்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடணும். ரொம்ப வந்து நீர்க்கவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இதுதான் வந்து சரியான பக்குவம். இப்போ மாவை ரெடி பண்ணி நம்ம ஒரு சைடு வச்சுக்கலாம். இங்கே கடாயில் இப்போ நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். செக்கு நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெயில் பண்ணாதான் தாளித்து பண்ணும்போது அவ்வளோ வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையை தரும். நல்லெண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பையும் ஆட் பண்ணிவிடுவோம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து கருவேப்பிலை இல்லாதனால நான் இன்றைக்கி சேர்க்கலை. கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. மூணு வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். காரத்துக்கு இந்த வரமிளகா தான், நீங்கள் கூட குறைச்சி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் தாளிக்கும் போது மோர் மிளகாவையும் தாளித்து போட்டு பண்ணலாம். இந்த ரெசிபிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே தாளித்ததும் நம்ம ஆல்ரெடி மிக்சிங் பவுலில் கலந்து வச்சுருந்த மாவை வந்து உள்ளே சேர்த்துடலாம். நம்ம வந்து இதை இப்போ மோர் விட்டு கலந்து பண்ணியிருக்கோம். இதே இதை மோர் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து புளித்தண்ணியை கரைச்சி விட்டு பண்ணலாம். புளித்தண்ணியை விட்டு இதே மாதிரி கலந்து வச்சுட்டு தாளித்து போட்டு பண்ணலாம். ரெண்டில் நம்ம எதுனாலும் பண்ணிக்கலாம், ரெண்டுமே சூப்பராக இருக்கும். தாளித்ததோடு சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டாச்சு. அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சு தான் நம்ம இதை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. நல்லெண்ணெயில் தாளிச்சிட்டு கலக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். வெந்து ரெடியாகட்டும். க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். நடுவில் நடுவில் ஓப்பன் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நடுவில் இப்போ கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக இப்போ தான் வெந்து வர ஆரம்பிக்குது. சேர்த்துட்டு இன்னொரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருவோம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா சம்டைம்ஸ் அடி பிடிச்சிரும். அதனால் அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கணும். மூடி வச்சிடலாம்.
மொத்தமாக ரெடியானதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இப்போ கம்ப்ளீட்டாக நம்மளோட ரெசிபி வந்து ரெடி ஆயாச்சு. அவ்வளோ ஒரு மொறு மொறுன்னு இருக்கும், அடியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். மாவும் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். கையில் வந்து கொஞ்சமாக தண்ணியை தொட்டுட்டு நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வரணும். அப்போனா ரெசிபி ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். அந்த நல்லெண்ணெய் வாசனையோட அந்த அரிசி மாவு, அந்த பெருங்காய ஸ்மெல்லு, இந்த வரமிளகாலாம் தாளித்து போட்டிருக்கோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்மளோட ரெசிபி புளி உப்புமா அருமையாக தயாராகியாச்சு. நம்ம வந்து இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி இதை வந்து புளி உப்புமா, புளி தண்ணி விட்டு பண்ணிங்கன்னா புளி உப்புமான்னு சொல்லுவாள். நம்ம மோரை விட்டு கலந்து பண்ணுறோம், அதனால் இதை மோர்களின்னு சொல்லுவாங்க. எப்படினாலும் சொல்லலாம். சுட சுட நம்ம ரெடி பண்ண இந்த புளி உப்புமாவை சைட் டிஷ்க்கு தக்காளி தொக்கோடு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.